வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தம் பகுதி 10 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
உருவாயவர்க்கும் நினைவறிதாய்
உலகும் உணராய்
உயிர் கொள்ளத்தாய் உணர்வாழி பதிய உரைதே பரபிரம
ஒளிய அருள்
பொருளதாய் வரும் ஈசனை கடவ முதன் ஆதரி திசையை
பலமாய் மதிக்க
வரும் மலர் முருகனை கண்டு தரணி வலம் வந்தார்
உம்மை மல்லை
புகழமா குருமாமணி திரைப்பணிக்கும்
புனக்கடல் ஒன்று தோறா
ராடம் படனம் புலவு பழமுதிர்ச்சோலை பாவினம் குடி பரம்
கொண்டிடம்
திரு ஏரகம் இளையாழிமுத்தை தரங்க கைச்சிந்தி
சென்று
அயர்வார். இடமுடைய அடியதோடு பழையவள் புறத்த
சேவல் திரு
துவஜமே
சேவல் திரு
துவஜமே பழையவள் சேவல் திரு
துவஜமே.
பகுதி 10 விளக்க உரை. அடியவர்களுக்கு அனுகிரகம் செய்யும் பொருட்டும் சில திருவிளையாடல்கள் செய்யும் பொருட்டும் நடராஜமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி முதலிய பல வடிவங்களை எடுத்தும், ஆனால் தன்னுடைய சொந்த நிலையான சுரூபம் எவராலும் நினைத்து கூட பார்க்க முடியாதவரும் சகல உலகங்களில் வாழும் ஜீவன்களை சொரூபமான அந்தந்த உயிர்களில் உள் நின்று இயக்கும் உயிர் சக்தியும் அந்த உயிர்களின் அந்த காரணமாக அறிவு ரூபமாகவும் விரித்து சொல்வதற்கு அரிதான வேத மொழியில் ஆராய்ந்து நிச்சயிக்கப்படும் மேலான அனைத்து கடந்த பிரம்ம பொருட்களையும் அருட்பொருளும் ஜோதியுமாய் நின்று விளங்கும் சிவபெருமானை யானை முக கணபதி அன்பு பாராட்டி முன்பு ஒரு காலத்தில் 8 திசையில் உள்ளோரும் மதிக்கும்படி அந்த ஈசனை வலம் வரும் சமயத்தில் விளங்கும் முருகன் தன் முதுகில் சுமந்து கொண்டு பூமியை சுற்றி வந்த அந்த முருகன் முன்பாக வீற்றிருக்கும் மயிலை புகழ்ந்து பேசுமாம். அது இது என வினாவினால் ஒளி வீசுகின்ற இரத்தின குவியல்களை வெள்ளத்தில் அடித்து கொண்டு வரும் அருவிகளையும் காடுகளையும் விளங்கும் பல மலைகளை பல வயல்களை பிரகாசம் பொருந்திய சோலைமலை, திரு ஆவினங்குடி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, கடல் அலைகள் முத்துக்களை சமுத்திரம் தன் கைகளால் வீசி எரிந்திடும் திருச்செந்தூரில் வாழும் திடமான பக்தி கொண்ட அடியார்களை போற்றி வணங்கின்ற பழம் பொருளாகிய முருகப்பெருமான் கையில் திருத்திருக்கும் கையில் தரித்துள்ள கொடியில் உள்ளது சேவையை அதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.